வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் சிற்றரசு ஏற்பாட்டில் ஒன்பதாவது கிழக்கு வட்டம் மற்றும் ரீகன் ஏற்பாட்டில் எட்டாவது மேற்கு வட்ட அதிமுக பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு நடைபெற்றது. வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்காக அதிமுகவில் பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் அதிமுகவில் பூத்து வாரியாக ஒன்பது பேர் கொண்ட பூத்து கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட ஒன்பதாவது கிழக்கு வட்டத்திற்கு திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் இன்று இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை திருவொற்றியூர் நெடுஞ்சாலை மூர்த்தி ரெஸ்டாரண்ட் மாடியில் அமைந்துள்ள மினி ஹாலில் ஒன்பதாவது கிழக்கு வட்ட அதிமுக செயலாளர் சிற்றரசு ஏற்பாட்டில் நூத்தி எண்பத்தி ஏழு, நூத்தி எண்பத்தி எட்டு, நூத்தி எண்பத்தி ஒன்பது, நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, நூத்தி தொண்ணூத்தி இரண்டு, நூத்தி தொண்ணூத்தி மூன்று மற்றும் இருநூற்றி இருபத்தி எட்டு, இருநூற்றி இருபத்தி ஒன்பது மற்றும் இருநூற்றி முப்பத்தி மூணு ஆகிய பத்து பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட எட்டாவது மேற்கு வட்டத்திற்கு திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் இன்று இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு எஸ்பி கோவில் தெருவில் எட்டாவது மேற்கு வட்ட அதிமுக செயலாளர் ரீகன் ஏற்பாட்டில் முன்னாள் கவுன்சிலர் டோக்கியோ மணி முன்னிலையில் நூத்தி தொண்ணூத்தி நான்கு முதல் நூத்தி தொண்ணூத்தி எட்டு மற்றும் இருநூறு முதல் இருநூத்தி இரண்டு மற்றும் இருநூத்தி நான்கு, இருநூத்தி ஆறு ஆகிய ஒன்பது பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கலந்தாய்வு கூட்டத்தில் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் T Bhuvan Vadivel, T Dhanasekaran, A Nawaz Akbar கலந்து கொண்டு பூத்து வாரியாக தனித்தனி வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினார்கள். மேலும் இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் துண்டறிக்கைகள் வழங்கி பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு கேட்கும் விதமாக திண்ணை பிரச்சாரம் செய்வது, மாதந்தோறும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை பூத்து கமிட்டி கூட்டம் போடவும் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அதிமுகவின் சாதனைகள் உள்ளிட்ட செய்திகளை வெளியிட்டு வரவிருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சியமைய முழு மூச்சாக செயல்பட வேண்டுகோள் வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மனோகரன், ஜமுனா, சுந்தர், கார்த்திக், அருள்மணி மற்றும் வட்ட செயலாளர்கள் மதன், சுரேஷ், இன்பநாதன், மணிமாறன், சவுந்தர், எட்டாவது மேற்கு வட்டம் மற்றும் ஒன்பதாவது கிழக்கு வட்டத்தைச் சார்ந்த அதிமுக பூத்து கமிட்டி நிர்வாகிகள், மாவட்டம், பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.